வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் இன்றைய செய்தியும் அறிக்கையும். கடந்த 10 ஆண்டுகளில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த உருமாற்ற நடவடிக்கைகள் சமூகத்தின் அனைத்து பிரிவினர்களுக்கும் அதிகாரம் அளிக்கும் நம் நாட்டில் ஒரு புதிய விளையாட்டு சகாப்தத்திற்கு வழிவகுத்தது. 2018ஆம் ஆண்டிலிருந்து நமது மாண்புமிகு பிரதமரின் முயற்சியான கேலோ இந்தியா விளையாட்டுகளின் மூலம் நாடு முழுவதும் உள்ள இளம் திறமைகள் உலகளாவிய தளங்களில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்த ஊக்குவிக்கப்பட்டு அதிகாரம் அளிக்கப்பட்டு வரவிருக்கும் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளுக்கு சாத்தியமான நட்சத்திரங்களாக வளர்க்கப்படுகின்றார்கள். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியை இன்று சென்னையில் தொடங்கி வைக்க வருகை தரும் நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தமிழகத்திற்கு வரவேற்பதில் பாஜக தமிழகம் பெருமை கொள்கிறது.